ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ
மன்னவள் பாடோ தமிழ் பிறந்தே தென்பாண்டி முத்தி முத்தி இந்த புண்ணியர் தேடோ பூ பிறந்தே பூ மஞ்சள் கொத்து கொத்து உன்னை சொந்தம் கொள்ள இந்த அன்னை உண்டு. நான் வந்த இடம் அது சொந்த வீடு. ஆரிரோ
ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ
ஆரிரோ.
யாரோ பெத்தெடுத்த பிள்ளைக்கு எப்படி தாய் ஆகலாம்?
ஆரிரோ ஆராரிரோ.
நான் எப்படி மருமகன்
யாரோ பிள்ளைக்கு எப்படி தாய் ஆகலாம்? ஆகலாமா? வயிற்று புண்ணு பிள்ளை கேக்குறியா? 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 கேக்குறியா?
கேடு கெட்டு போனாலோ மனக்கெட்டு மட்டும் போகாது.
கெட்டு குட்டு சாரா தான் போறேன், குட்டு சாரா தான் போறேன், குட்டு சாரா தான் போறேன்.
கேடுகட்டு போனால் மனம் கட்டு விட்டு போகாது.
கேடு கெட்டு போனாலோ மனம் கெட்டு மட்டும் போகாது. மாறு வத்தி போனாலோ அவள் மனசு வத்தி போகாது. மாறாமலே உன்னை காத்திருப்பேன், நம்ம சாமி துணை நான் காத்திருப்பேன். தேரருக்கு வீட்டு வாசலிலே கையேந்தி நான் போய் நின்னதில்லை.
தெருவ வீட்டு வாசலிலே நான் போய் கையேந்தி நின்னதில்லை.
தெருக்கு ஒரு வீதியிலே தேரு கட்டு போக இன்னும் பார்த்ததில்லை. சாமியும் தான் கண் திறப்போம், காலம் வரை பொறுத்திருப்போம். வருந்தாது வருங்காலம் எனதாகும் தங்கா.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தி முத்தி.
சாவ சாவ உயிரா, சாவ சாவ உயிரா, ஏங்க யாருக்கு உயிராடா?
நித்தம் ஒரு துன்பம் வந்து ஏழை மாதர்களின் நெஞ்சை தட்டோ.
நித்தம் ஒரு துன்பம் வந்து ஏழை மாதர்களின் நெஞ்சை தட்டும்.
மாதம் ஒரு துன்பம் வந்து ஏழை மாதர்களின் கதவை தட்டும். ஏழு நாளும் இனி வெள்ளியிலே, நல்ல நாளும் இனி தள்ளி இல்லை. அணை கட்டி வாழும் மன்னவனும் என் அணைக்காக வாசலில் காத்திருப்பார்.
அணைக்கட்டு வாழ வல்லவரும் அணைக்கட்டு வாசலில் வந்திருப்பார்.
சேவை கொண்டு வாழ்ந்த தேவர்களோ செய்தி சொல்ல எப்போது காத்திருப்பார். கண்ணீரில் வந்துவிடும் கனியே உன் கண்ணழகோ.
ஏய்,
வருந்தாதே வருங்காலோ எனதாகும் தங்காய்.
எண்ணமே எண்ணமே வேணாம்.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தி முத்தி.
உன் எண்ணம் தான் எண்ணம் தான் நாய.
ஆரிரோ ஆரிரோ ஆரிரோ
எதுக்கு எதுக்கு இருக்கிற சாவு?
அம்மா
எதுக்கு இருக்கிற?
அடிப்பா,
என்ன இரும்பு அப்படி உனக்கு?
ஏண்டி அடிக்கிறேன்? நான் என்னடி தவறு செஞ்சேன்?
யாரோ பெற்றெடுத்த பிள்ளைக்கு தாயானது இல்லாத உடன்பிறை தங்கச்சி.
ஏண்டி பத்து மாதம் சுமந்து பெத்தாதான் பிள்ளையா? பெறாவிட்டா பிள்ளை கிடையாதா? பாவம் தாய் பாசத்துக்காக எங்கிறான். தாய் இருக்கிறாளோ இல்லையோ, இந்த குழந்தைய வளர்க்கணும்னு நினைக்கிறேன். அதை நான் செய்யற தவறா?
யாரோ பெற்றெடுத்த பிள்ளைக்கு உன் வாழ்க்கை நீ அழிக்கிற.
நான் என்னடி பண்ணேன்? மாமா தான் தவறா புரிஞ்சுக்கிட்டாரு. நான் விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன்.
மாமா இல்லை, உனக்காக எத்தனை நாட்டு இளவரசர்கள் இருக்காங்க. ஆனா யாராவது ஒரு திருமணம் செய்து வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். அவன் பொம்பளை வேணாம் வேணாம்.
வேணாம் திருமணம்.
அவ கால் மேல அடிக்க வேணான்றவா. ஏய் ஏய் ஏய்.
அம்மா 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 வேணாண்டி, அடிக்காதடி,
தான் என்ற அகம்பாவம் உன்னை தன்னையே அழிக்கும். உன்னைத்தான் அழிக்கும். முதல்ல அகம்பாவுடைய அம்மா அகம்பாவுடைய
வலிக்குதுடி.
எப்படியாப்பட்ட இரும்பா ரவ தண்ணி பட்டா வச்சுக்க துரும்பி ஏறி போய் அழிஞ்சு போடும். உன் இரும்பா எம்ம நேரம் ஆகும்?
அதுக்காக
இரும்பாப்பு பிடிச்சவள என்ன அதுக்காக அதுக்காக
அடிக்காதடி, வேணாண்டி.
எதுக்கு எதுக்கு பார்த்தாலும்
அடி பாவி, நியாயமாடி இது, நியாயமாடி. நான் குடிச்ச எச்சப்பாலம், நான் குடிச்ச எச்சப்பாலை குடிச்சிட்டு என்னையே கை நீட்டி அடிக்கிறீ, நியாயமா?
என்னடி நியாயமா?
இது நீதியா? இது அடுக்குமா?
யாரோ பெற்றெடுத்த பிள்ளைக்கு நீ தாயானன்ற. நாளைக்கு எனக்கு திருமணம் நடக்குமா? நடக்குமான்னு கேக்குறேன்.
அதுக்காக
நடக்குமா? அடுக்குமாடி?
என்னை இப்படி எல்லாம் அடிச்சு சித்திரவதை செய்யாதடி, வேணாண்டி, வலிக்குதுடி.
செத்து போ, செத்துடியே. எதுக்கு உயிரா இருக்கிற? அதான் சொல்லுவாங்க, புதுசு வந்துட்டா பழுசு எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்களாம். அது பொருளா இருந்தானே, சில உறவுகளா இருந்தா என்ன? அது மாதிரி இந்த குழந்தை உனக்கு இப்ப புதுசா தெரியுது.
ஆமாண்டி ஆமாண்டி,
நான் ஆமாண்டி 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 ஆமா.
வலிக்குது.
ஆமாண்டி.
அம்மா,
ஏய், என்னடி அங்க? ஏன் உடன் பிறந்த அக்கா தங்கி அதை விட்டு வச்சிருப்பீங்களா? விட்டு வைப்பீங்களான்னு கேக்குறேன்.
கூட பிறந்த அக்கா தங்கச்சி இப்படிதான் அக்காவை கை நீட்டி அடிப்பாங்களாடி?
அடங்கெல்லாம் அடிக்கதான் செய்யணும் செய்யணும். அப்பதான் யாரும் ஊர்ல உனக்கு உண்மை செயல் யாரும் செய்ய மாட்டாங்க.
வேணாம்.
இந்த ஊருக்கே கத்து கொடுக்குற நீ மட்டும்தான்.
நானாடி
இந்த மூளை காசு கத்துக்கு உன்னால தாண்டிய உன்னால
நானாடி
யார் தாலி இருக்கா? தாலி இருக்கு, தாலி இருக்கு. வாய் தந்தா நல்ல பேர், நல்ல பேர் இல்லை.
இறைவா, என்ன சோதனை ஆண்டவா இது? நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யார் கூட நான் கெடுத்தேன்? என் வாழ்வு இப்படி ஆக வேண்டுமா? அனாதையா இருக்கிற பிள்ளைக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினைச்சேன், அது நான் செய்த தவறா? இதை பாருடா, நீ யார் பெற்றெடுத்த பிள்ளை எனக்கு தெரியாது. ஆனால் உன்னை பார்த்தால் எனக்கு பரிதாபமாக இருக்கிறது. வாழ வேண்டிய பிள்ளை, உன்னை நான் இப்படியே விட்டுவிட்டால் நீ இறந்து விடுவாய். ஒரு பிள்ளை பிறந்தால் இறக்கக்கூடாது, வாழ்ந்து காட்ட வேண்டும், உலகத்தில் சாதிக்க வேண்டும். உன்னை நான் சாதிக்க வைக்கிறேன், உன்னை நான் வளர்க்கிறேன். தாய் இல்லை என்ற வருத்தம் உனக்கு வேண்டாம். என்னுடைய திருமணம் என்றாலும் பரவாயில்லை, எனக்கு இருக்கும் மனசாட்சி யாருக்கும் இருக்காது. உனக்காக என் வாழ்க்கையவே நான் தியாகம் செய்திருக்கிறேன். இன்று முதல் உனக்கு தாய், தந்தை, சொந்தம், பந்தம் அனைவரும் நான் ஒருவன் மட்டும்தானடா.
சின்ன தாயிவ நராசாவே, உள்ளில் தோன்றி நரோசாவே, சொல்லவாராரோ உந்தன் சொந்தங்கள் யாராரோ, உந்தன் கண்ணில் ஏன் தான் நீரோ, சின்ன தாயிவ நராசாவே, உள்ளில் தோன்றிய நரோசாவே.
கட்டி கரும்பி கண்ணா, என் கண்ணம் சிவந்த கண்ணா, நீ இங்கு வந்த நேரம் என் சொந்தம் எல்லாம் தூரம். ஏனென்று கேட்க ஆளில்லை, வாவென்று சொல்ல வாயில்லை.
கட்டிக்க கட்டிக்கரும்பே கண்ணா, என் கண்ணம் சிவந்த முன்னா.
ஒப்புக்கு சொன்னே ஆராரோ, உமைக்கு சொந்தம் யார் யாரோ. ஒப்புக்கு சொன்னே ஆராரோ, உமைக்கு சொந்தம் யார் யாரோ. பூ வைத்த நெஞ்சு தீ வைத்த நானோ, உண்மையை சொல்ல வாராரோ. கண்ணில் வெள்ளோ எப்போதும் நம் கருக்கின்ற காரோ எப்போதும். உன் தாய் கண்ணீரை யார் கேட்பது?
கரும்பி கண்ணா என் கண்ணம் சிவர்ந்த மண்ணாம்.
சிப்பிக்குள் முத்து வந்தாலும் அது சிப்பிக்கு சொந்தம் ஆகாது. சிப்பிக்குள் முத்து வந்தாலும் அது சிப்பிக்கு சொந்தம் ஆகாது. நதியோடு போனால் கரையுண்டு கண்ணீர், விதியோடு போனால் கரையேது. கண்ணில் வெள்ளம் இப்போது, நான் கரை சேரும் காலம் எப்போது? உன் தாய்ப்பாலின் கண்ணீரை யார் கேட்பது?
கரும்பி கண்ணா என் கண்ணம் சிவர்ந்த மண்ணா.
குளக்கரைக்கு சென்று ஆடுகளை துவைத்து முடித்து விட்டு வந்துவிட்டேன். இருந்த பொழுதும் நான் பெற்றெடுத்த மகன் அம்மனுடைய ஆலயத்திற்கு முன்பதாக வைத்து விட்டு சென்று தாய் எப்பொழுது வருவாள் வருவாள் என்று என் மகன் அழுது கொண்டிருப்பான். புறப்படுகிறேன், என் மகனை பார்க்கிறேன். மகனே, ஐயா,
மகனே மகனே, என் செல்வமே, நான் பெற்ற ராஜா எங்கடா இருக்கு? எங்க தாண்டா இருக்க என் கண்ணு? பெற்ற வயிறு பற்றி எரியுதடா நான் பெற்ற செல்வமே. ஐயோ என் பிள்ளை, என் பிள்ளை, என் பிள்ளை என் காணுமே.
தெய்வத்துக்கே மாறு வேஷமா.
ஐயோ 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 ஐயோ, அம்மா அம்மா, என் பிள்ளைய காணுமா?
ஆ, மகராணிக்கிங்கே ஏழை வேஷமா.
ஐயோ அடைய ராஜா, நான் பெற்ற செல்வமே. என் கண்ணு,
தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகராணிக்கிங்கே ஏழை வேஷமா.
என் பிள்ளை போச்சு, என் பிள்ளை காணும், என் பிள்ளை காணும்,
சுமந்த புள்ள பத்து மாசந்தான், பெத்த பின்னே மாற்றமா?
ஐயோ நான் பெற்ற செல்வமே
யாரோ சொந்த தாயாரோ, நான் யாரோ அனக்கோளாரோ.
என் ராஜா, நீ எங்கடா இருக்க?
என்ன விதி என்ன விதிடா விதி, சொல்ல ஒரு வழி இல்லையா? என்ன சொல்ல என்ன சொல்லடா, சொந்தம் சொல்ல ஒரு வழி இல்லையா?
மகனே
அள்ளும் பகலும் நம்ம அள்ளி வளப்பா, ரத்தம் உறிஞ்சி நித்தம் பால கொடுப்பா.
ராஜா,
ஆடும்போது தள்ளி வப்ப, சத்த பின்னை கொள்ளி வப்ப, கண்ணாக பெத்ததுக்கு என்ன பாவம் செஞ்சு புட்டாடா? ஓ, என்ன பாவம் செஞ்சு புட்டாடா?
என்னடா எங்கடா போவது?
தெய்வத்துக்கே மாறு வேஷமா, இங்க ராணிக்கு இங்கே ஏழை வேஷமா? யாரோ சொந்த தாயாரோ, நான் யாரோ கோளாரோ.
ஐயோ ஐயோ, பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். என் பிள்ளை காணும், என் பிள்ளை காணும், என் பிள்ளை போச்சு, என் பிள்ளை போச்சு. ராஜா, நான் பெற்ற செல்வம் பெற்றவளுக்கு தானா பிள்ளைனுடைய பாசம் என்னவென்று தெரியும். தொட்டு தூக்கி கூட வளர்க்கவில்லை என் கண்ணு. ஒருவேளை என் பிள்ளை காட்டுக்கு போயிருப்பானா? அம்மா தேடி காட்டுக்கு போயிருப்பானா? என் ராஜா, என் செல்வ மகளே, காட்டிற்கு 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 போன என்ன கண்மாடி
அந்தியாயோ
அவ வீட்டிற்கு வருவோம் காணே. ஏகுதையந்த கும்பி
ஆ ஆ ஆம்
மகனே, நாட்டிலுள்ள மைந்தரை விட்டு நடந்து முன் வந்துட்டான்.
வந்துட்டானோ
அவன் கேட்டுமே என்றார் கிட்டிட வகையோ காடே.
காணே ஆ
என் செல்வமே
ஆ
மகனே, நான் பெற்ற செல்வமே, ஒருவேளை என் பிள்ளை இறந்துட்டான, நான் பெத்த பிள்ளை செத்துட்டானா? அப்பா மாண்டாயோ ஓஹோ பாலனே, எப்போ காண்பேண்டா எந்த சீலனே?
அப்பா மாண்டாயோ ஓஹோ பாலனே எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
மகனே, அப்பா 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 அப்பப்பா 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 அப்பா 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 அப்பா
அப்பா மாண்டாயோ ஓஹோ பாலனே எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
மகனே, மகனே, ஏ ராஜா, கத்தியே உன்னை கரத்தினிலே, கத்தியே உன்னை கரத்தினிலே ஒப்பியே வந்தாய் ஓகோ பாலனே. அப்பா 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 அப்பப்பா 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 அப்பா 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 அப்பா.
அப்பா மாண்டாயோ ஓஹோ பாலனே எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
ஐயோ ஐயோ, என் கண்ணே, என் கண்மணி, என் செல்வமே, எங்கடா எங்கடா இருக்க? வாடா வாடா, அம்மாவை தேடி வாடா, வாடா என் கண்ணின் மணி, எழுந்தோர் முத்தம் தாடாயில் கண்ணின் மணியே.
வாடா என் கண்ணின் மணியே எழுந்தோர் முத்தம் தாராயன் செல்வமணியே.
மகனே, மகனே வாடா, செல்வமே வாடா, முத்தே வாடா, எழுந்து வாடா, ஓடி வாடா, நீ வாடா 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 வாடா.
வாடா என் கண்ணின் மணியே எழுந்தோர் முத்தம் என் செல்வமணியே.
எங்கடா இருக்க? வாடா உனக்கு மாலை ஈடாடி
ஆ
வாடா உனக்கு மாலை
ஈடாணி இங்குறங்க
வாடா வாடா பாவி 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 பாவி.
வாடா நீ வாடா மணியே வாடா, எழுந்து வாடா, நடந்து வாடா, நீ வாடா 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 என் கன்னிமணி தேடிந்தோர் முத்தம் தாராயன் செல்வமணியே.
ஐயோ ஐயோ ஐயோ. மகனே, என் செல்வமே, உன்னை பிரிந்து இந்த தாய் நான் எப்படி கதறுகிறேனோ அதே போல் நமது மூலக்காட்டு கிராமத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து தொட்டு தாலி கட்டிய மனைவியோடு சந்தோஷமா வாழ்ந்து நான்கு பிள்ளைகளை பெற்றெடுத்த ஐயா பாண்டையா, நீ பெற்றெடுத்த பிள்ளைகளா, நீ தொட்டு தாலி கட்டிய மனைவி லட்சுமி அம்மாவோ
பூரா ஐ ஐஜூர் போனாங்கடா. அந்த புள்ளிய பையன் அந்த பாட்டு ஒன்று பாடி நெஞ்சு மேலே குத்திட்டு போய் எங்கள் அம்மா எங்கள் அம்மா
இந்த ஓராண்டு காலமாக உன்னுடைய முகத்தை பார்க்க முடியாமல், உன் குரலோசையை கேட்க முடியாமல்,
அவங்க அவங்க அம்மா பற்றி பாடிட்டாங்க. இந்த பூத்தா பாட்டு பின்னாடி ஐஜி மேலே
என் தெய்வமே எங்களை விட்டு சென்று விட்டாயா?
அந்த பாட்டு சுச்சுவேஷன் பாடலாக்குது. புள்ளிய பையன் எல்லாம் போதும் மார்வல்
நீ தொட்டு தாலி கட்டிய மனைவி லட்சுமி ஐயா அம்மா என்ன ஐயா சிரிச்சு போனா?
ஒட்டரை கடை வச்சு போய் வரான்னு என்ன போட தேங்காய் போடணும்
பூவோடு பொட்டோடு பூச மஞ்சளோடு கட்டிய மாங்கல்யத்தோடு தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டிய தாய் நீ போன நாள் முதலா பூவெடுத்து பொட்டெடுத்து பூசு மஞ்சளை இழந்து
ஐயா வேர் வேர் ஊறுதுல்ல, போ வேர் ஊத்தா போக அப்படியே நிற்கிது மேக்கப் நிற்கிது. இப்படியே நான் இந்த பக்கம்
லட்சுமி அம்மா இன்று அமகலியா நிற்கிறாய தாயே. ஐயா, உன் உடலை விட்டு உயிர் பிரிய நேரத்தில் நீ என்ன நினைத்தாயோ ஐயோ நான் பெற்ற மக்களா உங்களை பாதியில விட்டுட்டு போறேன்டா என் செல்வங்களா. எங்களுக்கு யார் இருக்காங்க?
நீ தாலி கட்டிய மனைவி லட்சுமி அம்மா என்ன சொல்லி அழறாங்க? அம்மா எனக்கு தாயார் பிறந்த இடம், ஐயோ எனக்கு வந்த சீமானு, எனக்கு தருமபுரி பட்டணம், எனக்கு தலைக்கு மேல கட்டடம். அம்மா எனக்கு தாலி பொருத்தம் இல்லை. நான் பிறந்த கோட்டில எனக்கு தாய் மாமா அம்மா எனக்கு சொந்தம் இல்லை. ஐயா பாண்ட ஐயா, நீ தொட்டு தாலி கட்டிய மனைவி லட்சுமி அம்மா எனக்கு மேல பிறந்த இடம். ஓ எங்க அம்மா விட்டு சேனகால எனக்கு மதுராபுரி பட்டணம், எனக்கு மலைக்கு மேல கட்டடம். அம்மா எனக்கு மேல பொருத்தம் இல்லை. நான் பிறந்த கோட்டில எனக்கு மாமா மாமா அம்மா எனக்கு சொந்தம் இல்லை. அம்மா லட்சுமி அம்மா, அம்மா உனக்கு செஞ்சில செய்யறாங்க. ஓ எனக்கு வந்த சீமானே, உனக்கு சிவப்பு கல்லு என் தாய உனக்கு பொன் சரடு. அம்மா உன் சீமா இருந்த நாளும் உனக்கு சிகப்பு குறையலையே. நீ பிறந்த கோட்டில இந்த செல்லிமானோ அம்மா உனக்கு வேடலையே. அம்மா உன் சீமா இருந்த நாளும் உனக்கு சிவப்பு குறைஞ்சிடுச்சு. லட்சுமி அம்மா இந்த சீதமானோ என் தாய உனக்கு வாடிடுச்சு. அம்மா உனக்கு மதுரையில செய்யறாங்க ஐயா பாட்டையா, உன்னுடைய மனைவிக்கு மஞ்சா கல்லு என் தாய உனக்கு பொன் சரடு. அம்மா உன் மன்னவ இருந்த நாளும் உனக்கு மஞ்சா குறையிலையே, நீ பிறந்த கோட்டில இந்த மங்கமானா என் தாய உனக்கு வேடலையே. அம்மா உன் மன்னவன் போன நாளும் உனக்கு மஞ்சா குறைஞ்சிடுச்சு. இந்த ஒரு வருட காலமா இந்த மங்கமானா லட்சுமி அம்மா உனக்கு வாடிடுச்சு. அம்மா லட்சுமி அம்மா, உனக்கு தாலி தலை மேல, உனக்கு தாயாரோ என் தாயா உனக்கு தின்ன மேல. அம்மா உன் தாலிய வாங்கினாங்க, உன்னை பெத்த தாய் இருந்தா எம்மா நீங்க கூப்பிடுங்க. அம்மா உனக்கு மேல மடி மேல,
ஏய்
அம்மா லட்சுமி அம்மா உனக்கு மாதாவோ என் தாய உனக்கு தின்ன மேல.
யாரும் ஐயூல அவங்க ஐனாங்க பக்கத்துல கீழே அது மாதிரி யாரும் ஐயூல அதுக்கப்புறம்
அம்மா உன் மாலைய வாங்கினாங்க,
நைட்ல யாரும் ஐயூல
உன்னை பெத்த மாதா இருந்தா என் தாய நீங்க கூப்பிடுங்க.
அப்படி பாயிட்டு இருக்கிற பண்றது ஆளு அந்த ஆளு தொப்பி அந்த பையன்.
ஐயா பாண்டையா, நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் பாபு, பாலாஜி, பாலசந்தர், முனியம் இவர்கள் அனைவரும் என்ன சொல்லி ஆடுறாங்க? அப்பா எங்களுக்கு மாட மாளிகை கோட கோபுரம் இருந்தாலும் எங்க பாசக்காரப்பா எங்களுக்காக காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் மழை என்று பாராமல் வெயில் என்று பாராமல் பிள்ளைகளுக்காகவே.